புவி வாழ்த்த வாழ்க. நாம் பார்க்க இருக்கும் சித்தர் புலிப்பாணி சித்தர் ஆவார். இவர் போகரின் சீடர் ஆவார். புலிப்பாணி என்பது இயற்பெயர் அல்ல. புலிப்பாணி என்ற பெயருக்கு ஒரு காரண கதை இருக்கிறது. ஒரு நாள் தன்னுடைய குருவான போகர் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்க, குருநாதர் தண்ணீர் கேட்டு விட்டார் என்பதற்காக புலியை வசப்படுத்தி அதன் மீது ஏறி சென்று வெறும் கையாலேயே போதிய அளவு தண்ணீர் எடுத்து வந்து தன்னுடைய குருநாதருக்கு கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. பழனிமலை முருகர் சிலையை போகர் செய்வதற்கு உறுதுணையாக இருந்தவரும் புலிப்பாணி சித்தர் ஆவார். நவபாஷாண மூலிகைகளை இவர் தனது புலியின் மீது ஏறி பறித்து வந்ததாக கூறப்படுகிறது. போகர் பழனி தண்டாயுதபாணி முருகன் சிலையை வடித்து முடித்ததும் சீனாவிற்கு சென்றார். அங்கு தமது தவ வலிமைகளை இழந்துவிடவே இந்த புலிப்பாணி சித்தர் தன்னுடைய முதுகிலேயே தன்னுடைய குருநாதரை தூக்கி வந்து பழனியில் வைத்து சகல தவ வலிமைகளையும் அளித்தார் என்றும் கூறப்படுகிறது. இவர் வைத்தியத்திலும் ஜாலங்கள் செய்வதிலும் போகரே மிஞ்சியவர் ஆவார். அதனால் இவரை குருவை மிஞ்சிய சீடர் என்று அழைக்கப்பட்டார். பழனி முருகன் சிலையை செய்யும் போது 9 வகை விஷ மூலிகைகளை வைத்து தம் குருநாதர் செய்கிறாரே என்று எண்ணி, இது மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று தன்னுடைய குருநாதரிடம் கேட்டார். மக்களின் மீது புலிப்பாணிக்கு இருக்கும் அக்கறையை போகர் பாராட்டி, கவலை கொள்ளாதே, மூலிகையை சம விகிதத்தில் கலந்து நவபாஷாணம் என்னும் மருந்து கிடைக்கும். அதை சிலையாக வடித்து அதற்கு அபிஷேகம் செய்த பொருட்களை சாப்பிட்டால் நோய் குணமாகும் என்று கூறினார். மூலிகை வைத்தியத்தில் திறமையாக இருந்த புலிப்பாணி சித்தர் பலருக்கும் நோய் நொடியிலிருந்து தன்னுடைய மூலிகை வைத்தியத்தை குணப்படுத்தியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. போகர் இறந்த பிறகு அவரது சமாதியை பூஜை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. புலிப்பாணி சித்தரை மனதார நினைத்தால் அவரே நோய்க்கான மருந்து தருவதாகவும் சொல்லப்படுகிறது. போகர் சமாதி நிலைக்கு செல்லும் முன் பழனி தண்டாயுதபாணி முருகனின் பூஜையை கவனித்து கொள்ளுமாறு புலிப்பாணி நியமிக்கப்பட்டார். ஆனால் பிற்காலத்தில் அவர் போகர் சிலைக்கு மட்டுமே பூஜை செய்ய அனுமதிக்கப்பட்டார். இவரும் பழனியிலேயே சமாதி ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. புலிப்பாணி சித்தர் தமிழில் இயற்றிய நூல்கள்: புலிப்பாணி வைத்தியம் 500, புலிப்பாணி ஜோதிடம் 300, புலிப்பாணி ஜாலம் 325, புலிப்பாணி வைத்திய சூத்திரம் 200, புலிப்பாணி பூஜா விதி 50, புலிப்பாணி சண்முக பூஜா 30, புலிப்பாணி சூத்திரம் ஞானம் 12. இவைகள் புலிப்பாணி சித்தரால் இயற்றப்பட்ட தமிழ் நூல்களாகும். புவி வாழ்த்த வாழ்க. நன்றி.